வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் உங்களோட நான் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. நான் ஒரு வருடத்துக்கு முன்னாடி Purple அடுக்கு அடினியத்தோட விதைகள் வந்து எனக்கு வந்து மெச்சூர்டாகி கிடச்சதுங்க. நான் அது மெச்சூர்ட் ஆகும்போது வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ போட்டு அப்போது வந்து கேட்டவங்களுக்கு ஒரு 40 பேர்கிட்ட அந்த விதைகள் நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த விதைகள் வந்து தனியாக நட்டு வச்சு அதோடைய Result என்ன வருது அப்படிங்கிறத எனக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த வீடியோவிலும் சொல்லியிருந்தேங்க. தனிப்பட்ட முறையில் நான் ஒவ்வொருத்தருக்குமே கொடுத்தப்போ கூட நான் வந்து மெசேஜ் பண்ணி சொல்லியிருந்தேன். நான் இந்த விதைகள் கொடுக்க ஆரம்பித்து இப்போ ஒரு வருடம் கிட்ட ஆயிடுச்சுங்க. எனக்கு 2 நாள் முன்னாடி வாட்ஸ்அப்பில் வீராஸ் கார்டன்லேருந்து ஒரு மெசேஜ் வந்திருந்ததுங்க. அதில் வந்து அழகான ஒரு Purple பூவோட ஃபோட்டோ தாங்க இருந்தது. அது வந்து நம்ம கொடுத்த Purple விதையிலேருந்து வந்த பூ அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்பியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அடினியம் வந்து பொதுவாக விதை போட்டு வளர்த்து அதில் வந்து பூக்கள் பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு வருடம் கிட்டே ஆகிடுங்க. குறைஞ்சது 8 மாதத்துலேருந்து ஒரு வருடம் வரைய கூட ஆகிடும். உண்மையிலே அடினியம் விதைகள் போட்டு வளர்த்து அதில் பூக்கள் பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப பொறுமையாக இருக்கிறவங்களால அதை மட்டும்தாங்க அது வந்து முடியுது. பொதுவாக அடினியம் அடுக்கு பூக்கள் விதைகள் வைக்காது அப்படின்னு சொல்லியும், அப்படியே விதைகள் வச்சா கூட அதிலிருந்து நம்ம விதைகள் மூலமாக நம்ம செடிகள் வளர்த்தா அதில் வந்து நமக்கு அடுக்கு பூக்கள் வராது அப்படின்னும், அப்படியே வந்தால் கூட அது வந்து ஒரு நார்மல் பிங்க் தான் வரும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய வந்து ஆரம்பத்தில் வந்து நானே நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நான் ஒரு 3 செடி தாங்க வாங்கி அதில் வந்து விதைகள் போட்டு அதில் வளர்க்க ஆரம்பித்து தான் என்கிட்ட இப்போ வந்து நிறைய வந்து அடினியமில் அடுக்கு பூக்களே நிறைய இருக்குதுங்க. சிங்கிள் பெட்டலும் நிறைய வரும், இல்லைன்னு சொல்லல. அடுக்கு போட்டால் சிங்கிள் பெட்டலும் வரும். இருந்தாலுமே நம்ம வந்து நிறைய வந்து இந்த மாதிரி அடுக்கு பூக்கள் விதவிதமான ஒரு கலர் வரணும்னா அது நம்ம வந்து விதை போட்டு வளர்த்தா தான் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ கூட பாருங்கள், இந்த ஒரு லெமன் எல்லோ ஒயிட்டு கலந்த மாதிரியான ஒரு அடுக்கு பாருங்கள், அதில் விதைகள் பாருங்கள். நல்ல இது வந்து பாருங்கள், நல்லா மலர்ந்ததுன்னா நல்ல பெரிய பூவாகவே வைக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். அதோட விதைகள் பாருங்கள். இந்த மாதிரி பூக்களோட நம்ம விதைகள் காமிச்சு நம்ம தான் வந்து முதல் முறையாக அடினியம் வந்து இந்த மாதிரி விதைகள் மூலமாகவும் நம்ம அடுக்கு வந்து அடுக்கு பூக்களும் சரி கொஞ்சம் வித்தியாசமான கலருமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டு கொடுக்க ஆரம்பித்தோம். நிறைய உறவுகள் வந்து நம்மக்கிட்ட விதைகள் வாங்கி வளர்த்து அதில் இருந்து நிறைய அடுக்கு பூக்கள் வந்து நமக்கு வந்து நிறைய ஃபோட்டோஸும் வீடியோஸும் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு நல்ல அழகான கலர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து யாரோ ஒருத்தர் விதை போட்டதுனால கிடைச்சதுதாங்க. அந்த மாதிரி வளர்க்கும் போது தான் நமக்கு இந்த மாதிரி பூக்கள் வந்து கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம கிராஃப்டிங் பண்ணி நம்ம நிறைய வந்து உற்பத்தி பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி நம்ம விதைகள் போட்டு வளர்க்கும் போது இப்போ இந்த பூவோட விதை நம்ம போடுறோன்னா இதிலேருந்து கொஞ்சம் வித்தியாசமான கலராகவே நமக்கு கிடைக்குங்க. இந்த பூவோட விதைகள் கூட கொடுத்து கூட ஏற்கனவே வந்து அதிலேருந்து கொஞ்சம் வித்தியாசமான கலர்லாம் வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம Purple அடுக்கு விதையோட Result வந்து வீராஸ் கார்டன்லேருந்து அனுப்பியிருந்தாங்க. அதை நான் வீடியோவே உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை பாருங்கள்.
ஹாய் அக்கா, வணக்கம். லாஸ்ட் இயர் வந்து இந்த Purple மல்டிபெட்டல் சீட்ஸ் வந்து மார்ச் மந்த் வந்து வாங்கினேன். இந்த மார்ச்சில் பூ பூத்துருச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அதே மல்டிபெட்டல் தான் வந்து பூத்துருக்கு. 1 இயர் தான் கரெக்டாக ஆச்சு. ரொம்ப சின்ன செடி தான், அதிலே வந்து அழகாக வந்து பூ வச்சுருக்கு. பூ ரொம்பவே வந்து அழகாக இருக்குது, எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. இன்னும் நிறைய வந்து மொட்டு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அது எல்லாமே வந்து பூக்க பூக்க உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you so மச்க்கா, இந்த மாதிரி வந்து மெச்சூர்டு சீட்ஸை வந்து ஷேர் பண்ணதுக்கு.
உண்மையிலே அது ரொம்ப அழகாக இருந்தது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது கூட பாருங்கள், Purple சிங்கிள் பெட்டல் தாங்க. நான் போன வீடியோவில் இந்த மாதிரி Purple சிங்கிள் பெட்டல் தான் நான் வந்து ஒரு 3 விதமான கலெக்ஷன்ஸ் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அதே சமயம் எனக்கு வந்து Purple அடுக்கில் இந்த மாதிரி ஒரு நல்ல Result வந்தது, எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அதே மாதிரி நம்மக்கிட்ட விதைகள் வாங்கினா ஒவ்வொருத்தருக்குமே இனி வந்து அடுக்கு Purple அடுக்கு செடியோட விதைகள் வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்களும் உங்களுடைய Purple அடுக்கு விதை என்ன கலரில் பூக்கள் வைக்கிது அப்படிங்கிறத மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற மற்ற உறவுகளுமே அடினியமில் Purple அடுக்கு பூவோட விதைகள் அப்படின்னு இல்லைங்க, நீங்கள் வேறு அடுக்கு பூவோட விதைகள் வாங்கியிருந்தாலும் கூட அதை நீங்கள் வந்து விதைச்சு அதுலேருந்து உங்களுக்கு நல்ல நல்ல கலர்ஸ் வந்திருந்ததுன்னா எனக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே நிறைய ஃபோட்டோஸும் வீடியோஸும் எனக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறீங்க. இருந்தாலுமே இப்போ புதுசாக நீங்கள் வந்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரை ஒரு வீடியோவாக எடுத்து எனக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதை நான் வந்து நம்ம மலரும் பூமி சேனலில் அதை வந்து அந்த வீடியோ நான் வந்து போட்டு விட்றேங்க. ஏன்னா இது மாதிரி நம்ம வீடியோக்கள் போடும்போது தான், ஏற்கனவே நம்ம இது மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டதால தான் நம்மக்கிட்ட வந்து விதைகள் வாங்கி நிறைய வளர்த்து அவங்க வந்து நிறைய சேனல்ஸ்லையுமே வீடியோக்கள் போட்டிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வாங்கி இப்போ அடினியமில் நிறைய விதை போட்டு வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் இது வந்து நிறைய பேருக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி நம்ம ஆதாரங்களோடு போடணுங்கிறதுக்காக தான் நான் கேட்குறேன். முடிஞ்சால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி வீடியோக்கள் என்னோட ஷேர் பண்ணலாம். இன்றைக்கி வீடியோவில் வீராஸ் கார்டன்லேருந்து அனுப்பியிருக்கிற Purple அடுக்கு பூ விதையோட Result எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நமக்காக இதை வந்து வீடியோ எடுத்து அனுப்பி நம்மளோட வந்து உடனே அதை ஷேர் பண்ணதுக்காக வீராஸ் கார்டனில் அந்த தம்பிக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி தம்பி. இந்த வீடியோ அனுப்புனதுக்கு மட்டும் அப்படி இல்லை, பொறுமையாக இதை வந்து நீங்கள் ஒரு வருஷம் வரை வளர்த்து அதோட ரிசல்ட்டை வந்து பார்த்துருக்குறீங்க. அதுக்காகவுமே நான் என்னோடய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.